ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான அரையிறுதிப் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று இந்த champions trophy தொடருக்கான இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய உடனே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவின் முன்னாள் வீரர்களும் ஆஸ்திரேலிய ரசிகர்களுமே தற்போது மிகவும் கோபமாக மாறி மாறிட்டாங்க. அதுவும் அவங்க இந்திய அணியை தற்போது தொடர்ந்து கடுமையாக விமர்சனம் செய்து கொண்டிருக்காங்க. அதே போல் பிசிசிஐ, ஐசிசிஐ அப்படின்னு அவங்க கிரிக்கெட் நிர்வாகங்களையும் விட்டு வைக்கல. அவங்க அனைவர் மீதும் தற்போது தங்களுடைய வன்மங்களை அவங்க கொட்டி கொண்டிருக்காங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்றத பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். நீண்ட வருடங்களுக்கு பிறகு, அதாவது எட் கிட்டத்தட்ட எட்டு வருடத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா champions trophy தொடர் நடத்தப்படுவதால் ஐசிசி அறிவிப்பை வெளியிட்டாங்க. அதுவும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு பிறகு தற்போது இந்த champions trophy தொடர் நடத்தப்படுது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்திய அணியை இறுதிப் போட்டியில் வீழ்த்திய பாகிஸ்தான் தான் அந்த கோப்பையை கைப்பற்றினாங்க. இதன் காரணத்தினால இந்த முறை நடப்பு சாம்பியனான பாகிஸ்தானிடம் இந்த தொடரை நடத்தக்கூடுவதற்கான அந்தஸ்தை ஐசிசி வழங்கினாங்க. கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு பிறகு பாகிஸ்தானில் நடத்தப்படும் ஒரு ஐசிசி தொடராக இது வந்து அமைஞ்சது. ஆனால் பாதுகாப்பு காரணங்கள் கருதி இந்திய வீரர்கள் பாகிஸ்தானுக்கு விளையாட செல்ல மாட்டாங்க அப்படின்னு அவங்க திட்டவட்டமாக அறிவிச்சிட்டாங்க. இதனால் வேற வழி இல்லாமல் அங்கு செல்ல மறுத்ததன் காரணத்தினால ஐசிசி ஒரு புதிய ஐடியா ஐடியாவை கொண்டு வந்தாங்க. அது என்ன அப்படின்னா, இந்திய அணி விளையாடும் போட்டிகள் மட்டும் துபாயில் நடைபெறும் அப்படின்னும் மற்ற அனைத்து போட்டிகளுமே பாகிஸ்தானில் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒருவேளை இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறிடுச்சு அப்படின்னா இறுதிப் போட்டியும் துபாயில் நடைபெறும் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு பெரிய ஒரு அதிருப்தியாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு பிறகு நடத்தப்படும் முதல் ஐசிசி தொடராக பாகிஸ்தான் மண்ணில் இது அமைஞ்சது. அப்படி இருக்கும்போது தற்போது இந்திய அணி இந்த இறுதிப் போட்டிக்கு முன்னேறிடக்கூடாது, அப்படி முன்னேறிட்டாங்கன்னா இறுதிப் போட்டி பாகிஸ்தானில் நடக்காது அப்படின்னு அவங்க வேண்டிக் கொண்டிருந்தாங்க. ஆனால் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி இந்திய அணி இந்த போட்டியில் தற்போது இறுதிப் போட்டிக்கு முன்னேறிட்டாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய முன்னாள் வீரர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருந்தது. போட்டி நடைபெற்று கொண்டிருக்கும் போது வாசிம் அக்ரம் வர்ண வர்ணனையாளராக நிகழ்ச்சியில் இருந்தாங்க. அவங்க இந்திய அணி வெற்றி பெற்ற உடனே உச்சக்கட்ட கோபத்துக்கு போயிட்டாங்க. ஐசிசி ஒருமானதாக இந்தியாவுக்கு சாதகமாக செயல்படுது அப்படின்னும் ஒரே மைதானத்தில் தற்போது இந்திய அணி அனைத்து போட்டிகளிலுமே விளையாடுவதன் காரணத்தினால அவங்களுக்கு அது வந்து அட்வான்டேஜாக மாறிடுச்சு. இதனால தான் அவங்க அனைத்து அணிகளையுமே தற்போது வீழ்த்தி கொண்டிருக்காங்க. இறுதிப் போட்டியிலையும் அவங்க அதே மைதானத்தில் விளையாட போகிறதன் காரணத்தினால எந்த அணி வந்தாலும் அவங்க வீழ்த்திடுவாங்க. எதற்காக ஐசிசி ஒரு அணிக்கு இவ்வளவு வளைஞ்சு கொடுக்க வேண்டும்? இதுக்கெல்லாம் ஒரு நியாயமே கிடையாதா? முப்பது வருடங்களுக்கு பிறகு எங்களுடைய கனவா இந்த ஐசிசி champions trophy தொடர் பாகிஸ்தான் மண்ணில் நடைபெற இருந்துச்சு. இந்த இறுதிப் போட்டி எங்களுடைய நாட்டில் நடைபெறும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த போது இந்தியா இறுதிப் போட்டிக்கு முன்னேறியதன் காரணத்தினால இறுதிப் போட்டி துபாயில் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இது எங்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. எங்களுடைய கையால் இந்த champions trophy கோப்பையை நாங்கள் எடுத்து கொடுத்தா தான் அது வந்து எங்களுக்கு நிம்மதியாக இருந்திருக்கும். ஆனால் தற்போது ஐசிசி இதில் மண் அள்ளி போட்டுட்டாங்க. இந்த தொடருடைய இறுதிப் போட்டி பாகிஸ்தான்லேயே நடைபெற்றிருந்துச்சு அப்படின்னா அது பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்துக்கு ஒரு மிகப்பெரிய வருவாயை பெற்றுக் கொடுத்துருக்கும். அதுவும் இந்தியா, தென்னாப்பிரிக்கா, நியூசிலாந்து போன்ற அணிகள் விளையாடக்கூடிய ஒரு முக்கியமான இறுதிப் போட்டி அமையும் பட்சத்தில் அது மக்களிடையே பெரிய கவனத்தை வந்து ஈர்த்திருக்கும். ஆனால் அது தற்போது நட நடைபெறாமல் போயிடுச்சு அப்படின்னு அவங்க தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.